வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் இந்தியா நூத்தி எழுபத்தி ஓர் ரன்கள் வந்து லீடில் வந்திருக்காங்க ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணியை போட்டு புரட்டி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு முதல் டெஸ்ட் போட்டியில் தோற்றதுக்கு வந்து ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாகவே கிரிக்கெட்ல இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய வீரர்கள் தான் அதிகமாக ஸ்லட்ஜிங் வந்து பண்ணுவாங்க எதிரணி பேட்ஸ்மேன் பவுலர்களை வந்து திசை திருப்புவாங்க ஆனால் இப்போலாம் காலம் மாறிடுச்சு நம்ம தமிழக வீரரான அஸ்வின் பார்த்தீங்கன்னா அம்பையராக இருக்கட்டும் இங்கிலாந்து வீரர்களாக இருக்கட்டும் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காரு க முதல் நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஓவர் வந்து அதிகமாக வந்து வீசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுவர்கிட்ட பிரச்சனையில் வந்து ஈடுபட்டார் அஸ்வின் இப்போ ரெண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா ஆண்டர்சனாக செம காண்டை ஏற்றிருக்காரு அஸ்வின் வந்து ரன்னர் முறையில் நின்றுப்பார் ஆண்டர்சன் பால் போட ஓடி வரும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டர்சனாக அஸ்வின் வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பார் கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறை வந்து பண்ணியிருப்பார் என்னெல்லாம் பேட்ஸ்மேன் இந்த மாதிரி ரெடி ஆகலை பவுலர் ஸ்டாப் பண்ணுறாங்கன்னா அது நியாயம் இவர் நான் ஃப்ரைக்கு ரெண்டில் நின்றுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணோன்னா ஆண்டர்சன் பயங்கரமாக கடுப்பாகி நடுவர்கிட்ட வந்து இது இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்டும் வந்து பண்ணியிருப்பார் புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்தியை வந்து ஜெயிக்கும் பட்சத்தில் திரும்ப ரெண்டாவது இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்திருக்கு முதல் ரெண்டு இடத்துக்குள்ள இருந்தால் மட்டும் தான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போட்டிக்கு வந்து போக முடியும் ஆல்ரெடியே வந்து கோலி தலைமையில் நம்ம வந்து ஃபைனலில் போய் கிட்ட தோத்தோம் ரோஹித் தலைமையில் ஃபைனல் ஆடி ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்திருக்கும் இந்த மாதிரி வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்திய வீரர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டியையும் வந்து கண்ணும் கருத்துமா வந்து ஆடிட்டு இருக்காங்க நன்றி